ஓம் சிவாய நம. Astrologer Aayilyam Mythili. நிறைய பேர் ரீசெண்டாக சில கேள்விகள்லாம் கேட்டாங்க. அதாவது என்னென்னா, இந்த செய்வினை பாதிப்பு, கண்திஷ்டி கோளாறு இதெல்லாம் இருக்கா, ஜாதகத்தில் இதெல்லாம் காட்டுமா, தெரியுமான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ என்ன அப்படின்னா, எந்த ஒரு விஷயமோ நமக்கு வந்து தாக்காமல் நாம் அதை பற்றி உணர மாட்டோம். இது ரொம்ப முக்கியம். நிறைய பேர் வந்து இருக்குன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னு சொல்லுவாங்க. எதையுமே நம்ம அனுபவித்து அதால் நமக்கு ஒரு பாதிப்பு வந்தால் மட்டும்தான் இதெல்லாம் உண்மைன்னு நம்ம நம்புவோம். ஸோ அது போல் நிறைய பாதிக்கப்பட்டவங்கள வந்து சில பேர் என்ன சொல்லுவாங்க, அவங்க சில விஷயங்கள்ல வந்து மன அழுத்தத்தில் ரொம்ப டிப்ரெஷன் ஆகி போயிட்டாங்க, அதனால வந்து இந்த மாதிரி பாதிப்புலலாம் இருக்காங்க அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் எந்த ஒரு விஷயமும் குறிப்பிட்ட ஒரு நபருக்கு மட்டும் நடக்குது அப்படின்னா, இந்த செய்வினையோட பேசிக் பாட்டம் என்ன அப்படின்னா, ஒருத்தரை வந்து புத்தி பேதலிக்க செய்யறது தான். நாம் நம்ம கண்ட்ரோலில் இருந்து தவறுறோம் அப்படின்னாலே அந்த இடத்துல ஒரு பாதிப்பு வருது. ஒரு சிலருக்கு வந்து வசிய வேலைப்பாடுகளெல்லாம் செஞ்சு அது மூலமாக சில விஷயங்களெல்லாம் பண்ணுவாங்க. இதெல்லாம் உண்மையா அப்படின்னா, திருமண பொருத்தத்திலே வசிய பொருத்தம்னு ஒன்று இருக்குங்க. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம பார்த்துட்டு தான் மேரேஜ் மேட்ச் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா, இந்த ஆண் இந்த பெண்ணுக்குள்ள அந்த ஈர்ப்பு வந்து அதிகமாக இருக்கா இல்லையா, ரெண்டு பேருக்குமே ஒரு வசியம் தன்மை இருக்கா அப்படின்னு திருமண பொருத்தத்திலேயே வசிய பொருத்தம்னு ஒன்று இருக்குது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஒரு ஆண் ஒரு பெண்ணை வந்து வசியம் பண்ணுறது, ஒரு பெண் ஒரு ஆணை வந்து வசியம் பண்ணுறது, இது போல் விஷயங்களெல்லாம் இருக்குது. ஆனால் அது எல்லாமே தவறான அணுகுமுறை. ஸோ அதில் வந்து ஒன்ஸ் நம்ம ஈடுபட்டுட்டோம் அப்படின்னா, அது மூலமாக வரக்கூடிய பல விதமான பிரச்சனைகள் வந்து ஏன் இதெல்லாம் நம்ம பண்ணோம்னு பின்னாடி நம்ம யோசிக்க வச்சிரும். ஸோ எப்போவுமே வந்து நான் அதெல்லாம் வந்து என்கரேஜ் பண்ணவும் மாட்டேன். அந்த வழியில் போகிற மாந்திரிகம் சார்ந்த வழிகளெல்லாம் ஒன்ஸ் நம்ம போயிட்டோம் அப்படின்னா, அது வந்து அந்த மனிதர்களை வந்து கர்ம பாதிப்பாக வந்து பின்தொடர வச்சுக்கிட்டே இருக்கும். எத்தனையோ பேரை வந்து பார்த்தாச்சு. இந்த மாந்திரிகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை போனவங்கெல்லாம் வாழ்க்கையை தொலைச்சது தான் அதிகம். ஸோ யாருக்கெல்லாம் இந்த செய்வினை கோளாறு, கண்திருஷ்டி இதெல்லாம் ஈஸியாக வந்து பிடிச்சிரும் அப்படின்னா, ஒரு நெகட்டிவான ஒரு பர்சன் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு தான் வரும். எப்படி அப்படி நெகட்டிவ் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, ஒருத்தருடைய ஜென்ம ஜாதகத்தில் நம்ம புத்திகாரகன் சொல்லக்கூடியது புதன் தான். இந்த புதன் வந்து சனி, ராகு இந்த ரெண்டு கிரகத்தோடு சேரும் பொழுது அவங்களுக்கு இது போன்ற ஒரு பாதிப்பு, அதோட தசா புத்தி அந்த காலங்களில் அஷ்டமாதிபதி சொல்லக்கூடிய காலகட்டங்களில் இது போன்ற ஒரு செய்வினை, கண்திஷ்டி, இது போல் ஒரு அமானுஷ்யம் சார்ந்த விஷயங்களில் வந்து பாதிக்கப்படுவார்கள். ஸோ இது போன்ற பாதிப்பு வரும்பொழுது தன்னோட கட்டுப்பாட்டிலே இருக்க மாட்டாங்க. வழக்கத்துக்கு மாறாக இருக்கும் அவங்களோட நடவடிக்கைகள், செயல்கள் எல்லாமே. எல்லாமே அதுலேருந்து வெளியே வரத்துக்கே அவங்களுக்கு தெரியாதுங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு டைமில் தான் அவங்க மாட்டிகிட்டு இருப்பாங்க. அவங்கள போய் நம்ம என்ன தான் வந்து சொன்னாலும் அதை வந்து கேட்க மாட்டாங்க. ஸோ இது போன்ற ஒரு பாதிப்பெல்லாம் வந்து தரக்கூடிய ஒரு மோசமான ஒரு காலகட்டமாக அந்த காலகட்டங்கள் அமையும்.